சென்னை தாம்பரத்தில் நடைபெற்ற ungaludan stalin முகாமில் புகார் மனு அளிக்க வந்த பெண்கள் அலைக்கழிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பாரதி நகர் பகுதியில் ungaludan stalin முகாம் நடைபெற்றது. 54, 55 ஆகிய வார்டு மக்களுக்காக நடைபெற்ற முகாமில் கூட்டம் அலைமோதியது. மனுக்களை எங்கு கொடுக்க வேண்டும் என்பது பற்றி முறையான அறிவுறுத்தல் வழங்கப்படாததால் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக மக்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். மேலும் அங்கு பணியில் இருந்த காவலர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பெண்களிடம் கண்டிப்புடன் நடந்து கொண்டனர். அதே வேளையில் பல முறை மனு அளித்தும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படவில்லை என பெண்கள் சிலர் குற்றம் சாட்டினர்.
ஒன்றும் இல்லை சார், 2 ஹவராக நாங்கள் சுற்றின்னு இருக்கிறோம். இந்த இடம் அந்த இடம்னு எங்களை அழுக்கடிக்கிறாங்க. எங்களுக்கு எழுத படிக்க அவ்வளோ தெரியாது. அதனால சரி எங்க எங்க நீ ஒவ்வொருத்தவங்க இங்கே அங்கன்னு மாறி மாறி சொல்கிறாங்க. கொஞ்சம் இருங்க, மாறி மாறி சொல்கிறாங்க. அதனால சரி சொல்கிற எதுக்கு வந்தோம். இப்போ 4வது 5வது இடத்துக்கு இந்த இடம் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன?